ஆளும் தரப்பிற்கு சஜித் விடுத்துள்ள கோரிக்கை. கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருக்கலாம், சரத் வீரசேகர. தமிழின அழிப்பு நினைவு தூபி, கனேடிய தரப்பிடம் இலங்கை அரசு கடும் ஆட்சேபனை. எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஜனாதிபதி. முழுமையாக செய்யப்படாத உப்பு உற்பத்தி, இளங்குமரன் சுட்டிக்காட்டு. செம்மணியில் மனித புதைக்குழி அகழ்வு பணி நேற்று ஆரம்பம். கனடாவின் நடவடிக்கைக்கு எதிரான அனுர அரசின் நகர்வு, வரவேற்கும் நாமல். மஹிந்தவை திடீரென சந்திக்க சென்ற ரணில். தமிழின படுகொலைக்கு நீதி கோரி யாழிலிருந்து ஆரம்பமான ஊர்தி பவனி. அமெரிக்காவிடமிருந்து நூற்றி அறுபது விமானங்களை கொள்முதல் செய்யும் கட்டார். புதிய பாப்பரசரை சந்தித்தார் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித். நாட்டின் ஆட்சியாளர்கள் மக்கள் மத்தியில் சென்று சேவையாற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் மட்டும் நடமாடும் சேவைகளை முன்னெடுக்க வேண்டியதில்லை எனவும் நாட்டின் தலைவரும் அரசாங்கமும் இந்த சேவைகளை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் மக்கள் மத்தியில் சென்று சேவையாற்ற தவறினால் ஐக்கிய மக்கள் சக்தி மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். மக்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கக்கூடிய வழிமுறைகளை அரசாங்கம் உருவாக்கி வருவதாக தெரிவித்தார். மாத்தறை குறும்பிட்டிய பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருந்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: கனடாவில் பிரம்டன் நகரில் சிங்கவுசி பொது பூங்காவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கு இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இவ்வாறான செயற்பாடுகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வரவேற்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது அவர் செய்த அரசியல் ரீதியான தவறாகும். யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்துக்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கு இடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்போது இடம்பெற்று வருவதை அவதானிக்க முடிகின்றது. அரசியல் பிரபல்யத்துக்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை அலட்சியப்படுத்துவதை அரசு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் கனடாவில் தமிழின அழிப்பு நினைவு தூபியை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டமை குறித்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கைக்கான கனடா உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸிடம் தனது கடும் ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளார். இலங்கை வெளிவிவகார அமைச்சர் கனடா தூதுவரை இன்று அழைத்து வெளிவிவகார அமைச்சர் தனது கடும் ஆட்சேபனையை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளதாவது: ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் அது தொடர்பில் நினைவு தூபியை ஸ்தாபிப்பதற்கு அனுமதி வழங்கியமை குறித்த இலங்கை அரசின் கடும் ஆட்சேபனையை இலங்கைக்கான கனடாவின் உயர்ஸ்தானிகரிடம் இன்று வெளியிட்டேன். இலங்கையின் பன்முகத்தன்மை கொண்ட சமூகங்களிடையே தேசிய ஒற்றுமை, தேசிய நல்லிணக்கம் மற்றும் நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்கான அரசின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு இது தடையாகவும் விளங்கும் சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து இலங்கை வெளிவிவகார அமைச்சர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையில் நடந்த இறுதிக்கட்ட போரின் போது இனப்படுகொலை நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டானது தேசிய அல்லது சர்வதேச அளவில் எந்தவொரு நம்பகமான அரசியலாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படாததுடன் அவை தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்ட குற்றச்சாட்டுகள் என இலங்கை அரசு தொடர்ந்தும் வலியுறுத்துகின்றது. இந்த பொய்யான கதையை இலங்கை முற்றிலும் நிராகரிப்பதுடன் கனடாவுக்குள் தத்தமது தேர்தல் ஆதாயங்களுக்காக இவ்வாறு பிரச்சாரம் செய்யப்பட்டுள்ளதாக நம்புகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் கனடாவின் வெளிநாட்டு அலுவல்கள், வர்த்தகம் மற்றும் அபிவிருத்தி திணைக்களம் இலங்கையில் இனப்படுகொலை நடந்ததாக எந்தவொரு கண்டுபிடிப்பையும் கனடா அரசு மேற்கொள்ளவில்லை என்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது என்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்ட பொது ஆணையை அபகரிக்க எந்தவொரு முயற்சியும் கடுமையான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். அத்துடன் நாடாளுமன்றத்தில் தமது கட்சிக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இருப்பதை நினைவூட்டுவதாகவும் கூறியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி இருநூற்றி அறுபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்க தேசிய மக்கள் சக்தி ஆணையை பெற்றுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் முதலில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களிலும் மீதமுள்ள நூற்று பதினைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் விரைவில் கட்டுப்பாட்டை நிறுவ தாம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் எதிர்க்கட்சிகளை விமர்சித்த அவர் ஆட்சி செய்வதற்கான ஆணையை அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் பொது ஆணையை எதிர்த்து உருவாக்கப்படும் எந்தவொரு சபையும் மூன்று முதல் நான்கு மாதங்களுக்கு மேல் நீடிக்காது என்று அவர் எச்சரித்துள்ளார். ஆனையிறவு உப்பளத்தில் இதுவரை உப்பு உற்பத்தியினை முழுமையாக செய்யப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஆனையிறவு உப்பளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தை அடுத்து அங்கு விஜயம் செய்த அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்பொழுது உப்பு உற்பத்தி செய்யும் இயந்திரம் பழுதடைந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக இதற்கான உதிரி பாகங்களை இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டு தற்பொழுது கொழும்பை வந்தடைந்துள்ளன. ஓரிரு தினங்களில் உப்பளத்தின் உப்பு உற்பத்தி மீண்டும் செயல்பட ஆரம்பித்ததன் பின்னர் நியாயமான விலையில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக் கொள்ள முடியும். இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டமானது நியாயமானது, அவர்களுக்கான அடிப்படை உரிமை, போக்குவரத்து வசதி என்பவற்றை உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் படிப்படியாக பணியாளர்களுக்கான அனைத்து நன்மைகளும் வரப்பிரசாதங்களும் பெற்றுக் கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் அகழ்வு பணிகள் நேற்று இடம்பெற்றன. கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்த மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் போலீசாரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விடயத்தை போலீசார் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதிவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே அங்கு அகழ்வாய்வு இடம்பெற்றது என்று தெரிய வருகின்றது. துறைசார் வல்லுநர் பேராசிரியர் சோமதேவ தலைமையில் இந்த ஆய்வுப் பணிகள் இடம்பெற்றன. பேராசிரியர் சோமதேவ கடந்த மூன்றாம் தேதி அன்று மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட இடத்தில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் தமிழ் இனப்படுகொலை நினைவு சின்னத்தை திறப்பதில் கனடா அரசின் நடவடிக்கை குறித்து தனது ஆட்சேபனையை தெரிவிக்க வெளியுறவு அமைச்சகத்திற்கு கனடிய உயர்ஸ்தானிகரை அழைத்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நடவடிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வரவேற்றுள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் அவர் இந்த விடயம் தொடர்பில் பதிவொன்றை நேற்று வெளியிட்டுள்ளார். அதில் பயங்கரவாதத்தில் இருந்து நாட்டை பாதுகாக்க தங்கள் உயிரை தியாகம் செய்த நமது மாவீரர்களான இலங்கை ராணுவத்தை பாதுகாப்பதற்கும் பயங்கரவாதம் மீண்டும் இங்கு தலை தூக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கும் அரசாங்கம் தனது முடிவில் உறுதியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தமிழ் சமூகத்தை பாதுகாக்கவும் அதன் இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை காணவும் நான் முழு மனதுடன் விரும்புகின்றேன் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். அதே வழியில் மற்ற அனைத்து சமூகங்களும் நிம்மதியாக செழிக்க விரும்புகிறேன். இலங்கை ராணுவம் தனது சொந்த மக்களை கொன்ற பிறகு புலிகளை சட்டபூர்வமாக அழித்துவிட்டது. கனடா போன்ற நாடுகள் தங்கள் சொந்த அரசியல் லாபத்துக்காக பொய்யான இனப்படுகொலை கதைகளை ஏற்படுத்தக்கூடாது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். கடந்த பதிமூன்றாம் தேதி விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு ரணில் விஜயம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் உடல் நலனை பற்றி விசாரிப்பதற்காக ரணில் அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். மஹிந்த ராஜபக்ச அண்மையில் காலில் அறுவை சிகிச்சை செய்த நிலையில் வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறார். இந்நிலையில் அவரது நலன் விசாரிப்பதற்காக கடந்த நாட்களாக பல அரசியல்வாதிகள் மஹிந்த வீட்டுக்கு சென்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக யாழ்ப்பாணம் நல்லூர் தியாக தீபம் திலீபன் நினைவிடத்திலிருந்து நேற்றைய தினம் புதன்கிழமை ஊர்தி பவனி ஒன்று ஆரம்பமாகியது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் தற்போது இடம்பெற்று வரும் நிலையில் இந்த ஊர்தி பவனி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம் இறைமை சுய நிர்ணயம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூபி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர்.
அமெரிக்காவிடமிருந்து கட்டார் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் வகையில் நூற்றி அறுபது விமானங்களை அமெரிக்காவின் போயிங் விமான நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நான்கு நாட்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டார். ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்றதன் பின் ட்ரம்ப் மேற்கொள்ளும் முதல் மத்திய கிழக்கு பயணம் இதுவாகும். பயணத்தின் முதல் நாளான நேற்று சவுதி சென்றார். அங்கு சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்தார். இந்நிலையில் ட்ரம்ப் கட்டார் சென்று கட்டார் மன்னர் ஷேக் தமீத் பின் ஹமத் அல்தானியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பின் போது அமெரிக்காவிடமிருந்து நூற்றி அறுபது விமானங்களை கொள்முதல் செய்ய கட்டார் ஒப்பந்தம் செய்தது. கட்டார் விமான போக்குவரத்து துறையை மேம்படுத்தும் வகையில் நூற்றி அறுபது விமானங்களை அமெரிக்காவின் போயிங் விமான நிறுவனத்திடமிருந்து வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. ட்ரம்ப் தமீத் சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாப்பரசர் லியோசை சந்தித்துள்ளார். மல்கம் கர்தினால் ரஞ்சித் மற்றும் பாப்பரசர் ராபர்ட் பீரிவோர்ஸ் ஆகியோர் ஒரு சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிகழ்வின் புகைப்படங்கள் கொழும்பு மறை மாவட்டத்தின் சமூக ஊடக கணக்குகளில் வெளியிடப்பட்டன. பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவை தொடர்ந்து புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் பங்கேற்றார். அங்கு இரண்டு நாள் வாக்கெடுப்புக்கு பிறகு அமெரிக்கரான ராபர்ட் பீரிவோர்ஸ் புதிய பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அறுபத்தொன்பது வயதான ராபர்ட் பீரிவோர்ஸ் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாப்பரசர் ஆனார். மேலும் அவர் லியோசிவ் என்று அழைக்கப்படுகின்றார். பல ஆண்டுகள் மிஷனரியாக பணியாற்றிய பாதிரியார் ராபர்ட் பெரிவோர்ஸ் பெருவின் பேராயராகவும் பணியாற்றினார்.